வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நான் வந்து தங்க நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அது எப்படி என்ன அப்படின்றத பற்றின எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது கூடவே வந்துட்டு தங்க நகை வந்து எத்தனை பவுன் எடுக்க பிளான் பண்ணியிருக்கேன், அது என்ன மாதிரியான அமௌண்ட்டில் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்றத பற்றின எல்லாமே வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு வந்து சொல்லுங்கள், நான் எடுத்திருக்க முடிவு வந்து ஓகேவா அப்படின்றது மாதிரி எனக்கு சொல்லுங்கள். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நியூ savings பிளான் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து எந்த மாதிரியான savings, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருந்த மாதிரியே நம்ம வந்துட்டு அதுக்கான savings வந்து பண்ணலாம். ரொம்ப மினிமம் அமௌண்ட்டில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது பற்றின டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்துட்டு தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேத்துக்கு வந்து ஒரு கிராம் எடுக்கிறதே வந்து ஒரு பெரிய மலப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இன்னைய ரேட்டுக்கு 9,005 ரூபாய் வந்து விற்கிது. ஸோ இந்த நிலமையில வந்து நம்ம ஒரு கிராம் தங்கம் எடுக்கணும் அப்படின்றப்பவே வந்துட்டு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த அளவுக்கு அமௌண்ட்டு போயிட்டுருக்கேன்ட்டு. அது கூடவே வந்து இப்போ அட்சய திருதி வேற வருது. ஸோ கண்டிப்பாக அந்த அட்சய திருதி நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா இன்னும் அமௌண்ட் அதிகரிக்கும் அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முன்னாடியே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை காயின் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை நகை எடுக்கிறதா இருக்கட்டும், இப்போ உள்ள ரேட்டுக்கே வந்துட்டு அதாவது மினிமமாக ஏதாவது ரேட் இருந்துச்சுன்னா அதில் வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரியெல்லாம் வந்து நிறைய கடைங்கள்ல ஆஃபர் போயிட்டுருக்கு. அதோட தங்க காயின் எடுத்தோம்னாக்கா அதுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது அப்படின்றது மாதிரிலாம் நிறைய அட்ராக்டிவான நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம வந்து தங்கம் வாங்கலாமா அப்படின்றத பற்றின ஒரு ஐடியாவிலையும் இருக்கேன். அது எந்த மாதிரியான savings அமௌண்ட்டை வச்சு வாங்க போகிறேன், வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றது மாதிரி கண்டிப்பாக சொல்கிறேன். அதோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுனோடைய ரேட்டு 72,040 ரூபாய் விற்கிது. இவ்வளோ அதிகரித்து விற்கிறப்போ நம்ம வந்து தங்கம் வாங்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து மிஸ் பண்ணோன்னா இன்னும் அதிகரிச்சுட்டே போகும். இப்போ ரீசண்டாக நிறைய அந்த நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமே வந்து 10,000 11,000 போயிடும், ஒரு பவுனே வந்து கூடிய சீக்கிரம் 1.5 லட்சம் வந்து வந்துடும் அப்படின்றது மாதிரிலாம் ரொம்ப பயமுறுத்துறாங்க. நம்ம வந்து தங்கத்தில் போடுற காசு வந்து என்றைக்குமே நமக்கு வந்து வீண் போகாது அப்படின்றது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அது நிறைய பார்த்தீங்கன்னா தங்க நகை எடுக்கிறப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த அளவுக்கு செலவு பண்ணி எடுக்கிறோமே அப்படின்றது. ஆனால் பார்த்தோன்னா நமக்கு அதில் உள்ள லாபம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப ஒரு ஹாப்பி ஆகிடும், நல்லா இன்னும் கூட அதிகமாக சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி. ஸோ என்ன பண்ணலாம், எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அது கூடவே என்னுடைய புதிய சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, ஃபோன் ஆப்பும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே வந்து ஆர்டி வந்து கட்டி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஆர்டி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து அமௌண்ட் கட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஆப்பில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு பேங்க்கு போயிருந்தேன். அப்போ தான் வந்து கேட்டேன், சும்மா சில விஷயங்கள் ஏதாவது savings பற்றி வந்திருக்கா அப்படின்றது மாதிரி கேட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக கேட்டப்போ அவங்க வந்து ஆர்டி வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோன் ஆப் மூலமாகவே யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது ஓப்பன் பண்ணிக்கலாம், அதிலே வந்து பணம் போட்டுக்கலாம் அப்படின்றது மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் மினிமமாக ஒரு 500 ரூபாய் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் வட்டி விகிதம் வந்து ஒரு சின்ன சின்ன டேட்டு ஒரு நாள் 2 நாள் மாறுறதுக்கே எந்த அளவுக்கு வட்டி வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்றத பற்றி நான் வந்து அதில் யூஸ் பண்ணது வாசி எனக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணுமா அப்படின்றத வந்து சொல்லுங்கள், தனியாக நான் அதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு எத்தனை டியூ வேணால் கட்டிக்கலாம், எவ்வளோ அமௌண்ட் வேணால் கட்டலாம் அப்படின்றது மாதிரி நிறைய அதில் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம நேரில் போய் ஒரு அக்கௌண்ட்டு இப்போ ஆர்டி அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுறோன்னா அதில் வந்து அவங்க நிறைய டீட்டெயில் வந்து சொல்லவே மாட்டேன்றாங்க. நம்ம வந்து நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருந்த ஆர்டி அக்கௌண்ட்டு நேரில் போய் தான் ஓப்பன் பண்ணேன். எனக்கு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சொல்லவே இல்லை. ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான் இன்ட்ரெஸ்ட் அதில் கிடைக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து நேரில் போய் ஸ்டார்ட் பண்ணதில் 4.1%, அதாவது savings அக்கௌண்ட்டுக்கு உண்டான அந்த வட்டி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் இந்த ஆப் மூலமாக அந்த ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்போ ஒரு சில நாட்கள் வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்குறப்போவே நமக்கு வந்து 7.10 அந்த பர்சன்ட் அளவுக்கு நமக்கு வந்து வட்டி விகிதம் வந்து கிடைக்கிது. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோடு நம்ம சேனலில் நிறைய மணி ரிலேட்டடாக அதுக்கடுத்து gold எப்படி சேமிக்கலாம், எவ்வளோ தங்கம் விலை அதிகரித்தாலும் எப்படி வந்து சேமிக்கலாம் அப்படின்றத பற்றின நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த அதில் உள்ள savingstips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தங்கம் வந்து எப்படி வாங்க போகிறேன், எப்படி வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து 1 இயர் உண்டியல் savings வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையா, 1,00,000 ரூபாய் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நான் ரெகுலராக அமௌண்ட் போட்டுட்ருக்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கு. இருந்தாலுமே வந்துட்டு அதில் எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து உண்டியலில் போட்டு வைக்கிற அமௌண்ட் வந்து அது உள்ளுக்கு இருந்தால் அது அப்படியே வெறுமனே நீ போடுற அமௌண்ட் மட்டும்தான் உனக்கு வந்து சேவ் ஆகும். இதுவே வந்து இப்போ தங்கத்தோடைய விலை வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு போகுது, இன்னும் வந்து நியூஸ்ல எல்லாம் சொல்கிறாங்க இன்னும் வந்து அதிகரிக்கும் அப்படின்றது மாதிரி. ஸோ நீ அதுக்கு பதிலாக இந்த உண்டியலில் சேவ் பண்ணிட்டு இருக்க அமௌண்ட்டை வச்சு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தங்கம், அந்த பழைய தங்கம் நான் வந்து எப்பயுமே அடகு வச்சு ஒரு நகை புதுசு எடுப்பேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு ப்ளஸ் அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் ஏதாவது savings எல்லாம் போட்டு ஒரு 2 to 3 பவுன் வந்து எடுத்துக்கலாம் இப்போ அப்படின்றது மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா அவங்க சொல்கிற ஐடியா வந்து ஓகே தான். ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ தங்கத்தோடைய விலை அதிகரிச்சுட்டே போகுது. நம்ம வந்து வெறுமனே ஒரு உண்டியலில் போட்டு வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதாவது எக்ஸ்ட்ரா நமக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. நம்ம வந்து ஒன்லி அதில் வந்து போட்டு வச்சுட்டு ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். அதோட அது வந்து ஒரு சேவிங்ஸாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதுவே வந்து நம்ம தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ இப்போ சடனாக இப்போ ஒரு 9,000 வித்துட்டுருக்கு அப்படின்றப்போ சடனாக ஒரு 11,000 அந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்கு போச்சு அப்படின்னா இன்னும் வந்து நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா ஒரு பவுனே வந்து 1,00,000 ரூபாய் வரப்போகுது அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு 72,000 75,000மே வச்சுக்கிட்டாலும் நமக்கு வந்து 1,00,000 எங்கே இருக்குது, 75,000 எங்கே இருக்குது அப்படின்றது மாதிரி அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அது ஓகேவாக தான் படுது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றப்ப எப்படியா இருந்தாலும் நான் வந்து சேவ் பண்ணி வச்சு தங்கம் தான் வாங்க போகிறேன். அதுக்கு பதிலாக நம்ம வந்து வெறுமனே அது மாதிரி ஆரம்பத்திலே வந்து தங்கமாக வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா விலை ஏறுறதுக்குள்ளே வாங்கிட்டா கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றது மாதிரி வந்து நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றது வந்து சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அதில் வந்து உடன்பாடு இல்லை, கொஞ்சம் மனசுக்கு வந்து இதாகவே இருந்துச்சு. இப்போ சடனாக வந்துட்டு இவ்வளோ பவுனுக்கு வந்து தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னாக்க அது வந்து எந்த வகையில் வாங்குறது? ஏன்னா எனக்கு வந்து gold chit போட்டு எடுக்கிறதுக்கு தான் தங்கம் வந்து பிடிக்கும் ரொம்ப. அதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் வந்து இப்போ 73,000 ஒரு பவுன் விற்கிது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ 2 பவுன் நான் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னா 1,46,000 வரும் தங்கத்துக்கு மட்டும். அது கூட நான் என்ன நகை எடுக்கிறேனோ அதை பொறுத்து மினிமம் 12%, மேக்ஸிமம் வந்து 20, 24, 28 அந்த பர்சன்ட் வரைக்குமே கிடைக்கிது. நம்ம செலக்ட் பண்ணுற நகையை பொறுத்து நான் வந்து மினிமமாக ரொம்ப ரொம்ப மினிமமாக போட்டிருக்கேன் 12%, 17,520 ரூபாய் வேஸ்டேஜாக மட்டும் கொடுக்கணும். இது வந்து என்னைய பொறுத்த அளவுக்கு இந்த அமௌண்ட் வந்து வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அதுக்கடுத்து ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் ஆட் பண்ணிட்டு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து ஜிஎஸ்டியுமே வேஸ்ட்டு. அதுக்கு பதிலாக நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா chit ஸ்கீம் வந்து எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ரெகுலராக நான் அந்த வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன், தங்கத்தில் வர வைக்கிற நகை சீட்டு இந்த ரெண்டுமே இல்லாமல் வந்து எடுக்கலாம், சேர்ந்துருக்க கிராமுக்கு அப்படியே நம்ம வந்து நகையாக சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரி. ஒரு வேளை சேர்ந்துருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக இப்போ ஒரு 10 கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம ஒரு 15 கிராமாக எடுக்கிறோன்னா அந்த 5 கிராமுக்கு மட்டும்தான் வேஸ்டேஜ் வரும். அதுவுமே மினிமமாக போடுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா 5 கிராமுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அதில் வந்து ஓரளவுக்கு நம்மளால சேவ் பண்ண முடியும். இதுவே நம்ம போய் கேஷாக கொடுத்து எடுத்தோம்னா இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு சார்ஜ் ஏதாவது போடுவாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே கேட்க முடியாது. ஒரு 2 பவுன் எடுக்கணும்னா கூட 1,78,426, 1,80,000 ரவுண்டாக இதுக்கே வந்து முடிஞ்சு போயிடும். இதுவே வந்து நம்ம காயினாக எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாலுமே காயினுக்கு பார்த்தீங்கன்னா 1% வந்து செய்கூலி சேதாரம் போடுவாங்க. மிச்ச பேலன்ஸ் வந்து 3% வந்து ஜிஎஸ்டின்றது போடுவாங்க. ஸோ இதுவுமே வந்து வேஸ்ட் ஆகும் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து எனக்கு குழப்பமா இருக்குது. நீங்கள் வந்து சொல்லுங்கள், உண்டியல் சேவிங்ஸில் வந்து நம்ம எடுத்து அப்படியே வந்து தங்கமாக வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸாகவே இருக்கட்டும் அப்படின்றது மாதிரி. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவே இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. தங்கத்தோடைய விலை அதிகரிச்சாதான் போச்சு. இப்போ நான் போயிட்டு வாங்குறேன் அப்படின்னா தங்கத்தோடைய விலை அதிகரிச்சா எனக்கு நல்ல லாபமாக இருக்கும். இதுவே வந்து தங்கத்தோடைய விலை வந்து குறைஞ்சதுன்னா டோட்டலாக வந்து லாஸ் ஆகுமே அப்படின்ட்டு எனக்கு அதனால ரொம்ப பயமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு கணிப்புக்கு வந்து வர முடியும், சரி ஓகே ரேட்டு வந்து குறையும் இல்லை ரேட்டு வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து சொல்லவே முடியலை. இன்னைக்கு ஒரு ரேட்டு இருக்குது, இதை நம்பி நம்ம போய் வாங்கினோன்னா நாளைக்கே வந்து சடனாக ஏறுமா இறங்குமா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதனால ரொம்பவே குழப்பமா இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், உண்டியல் சேவிங்ஸாக ஒரு மணியாகவே இருக்கட்டும் அப்படின்றது மாதிரி, இல்லை அப்படின்னாக்கா தங்கமாகவே கூட வாங்கலாம் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக சொல்லுங்கள், அதன்படி வந்து செய்கிறேன். ஒருவேளை நான் வந்து எனக்கு சுத்தமாக பிளான் இல்லை, ஒருவேளை நான் வந்து அப்படி எடுத்தாலுமே அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரே டைமில் நம்ம கொண்டு போயிட்டு இன்னைய gold ரேட்டுக்கு வந்து கிராமாக ஆட் பண்ணி கொடுப்பாங்க. திரும்ப 1 இயர் கழித்து நம்ம வந்து வேஸ்டேஜோ ஜிஎஸ்டியோ எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்கலாம் அப்படின்றது மாதிரியும் இருக்கேன். ஆனால் பார்ப்போம், எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியலை. ஸோ கண்டிப்பாக அது மாதிரி ஏதாவது பண்ணேன், ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், இல்லை வந்துட்டு ஒரு gold வாங்கினேன் இல்லை காயின் வாங்கினேன்னா கண்டிப்பாக வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ அட்சய திருதிக்கு வந்து ஏதாவது வாங்க பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. நான் வந்து அது மாதிரி எதுவும் பிளான் பண்ணலைங்க. ஏன்னா ரொம்ப வந்து gold ரேட் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு போகுது. இந்த டைமில் போயிட்டு கோல்டுலன்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்றது மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவே இருக்குது. ஒரு 9,000க்கு கீழே, அதாவது ஒரு 8,000 சொச்சம் அந்த மாதிரி வந்ததுன்னா மேபி அதில் ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இல்லை 9,000த்துலேயே இருக்குது, 9,000க்கு மேலே போகுது அப்படின்னாக்கா கொஞ்சம் தயக்கம் தான் வாங்குறது. ஸோ பார்ப்போம், அப்படி ஏதாவது வாங்கினேன்னா கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.